வடமதுரை எஸ்.எஸ். கமலேஷ் திருமண மண்டபம் அருகே கவுண்டம்பாளையம் தொகுதி தேர்தல் அலுவலகத்தை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். கோவை கவுண்டம்பாளையம் தொகுதியில் ஏற்கனவே இருந்த 4,90,000 வாக்காளர்களில் எஸ்ஐஆர் திருத்தத்தின் மூலமாக பெரும்பான்மையான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு தற்போது 3,77,000 வாக்காளர்கள் தான் உள்ளனர் என கோவை துடியலூர் அருகே கோவை வடக்கு மாவட்ட திமுக கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்தார். வருகின்ற 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்காக கோவை துடியலூர் வடமதுரை எஸ்.எஸ். கமலேஷ் திருமண மண்டபம் அருகே கோவை வடக்கு மாவட்ட திமுக கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்தார். அலுவலகத்தை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து பெரியார், அண்ணா, கலைஞர் திருவுருவ படங்களுக்கு மலர்தூவி மரியாதை செய்தார். கவுண்டம்பாளையம் தொகுதிக்குட்பட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களிடம் பேசும்போது 2021ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக தமிழ்நாட்டில் மற்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றாலும் கோவையில் 10 தொகுதிகளிலும் தோல்வியடைந்ததாகவும், இருந்தபோதும் முதலமைச்சர் அனைத்து தொகுதிகளுக்கும் சம அளவில் வளர்ச்சி திட்டங்களை செய்து வருவதாகவும் அவர் கூறினார். சென்னைக்கு அடுத்தபடியாக கோவைக்கு முதலமைச்சர் அதிக முறை வருவதாகவும், மேம்பாலங்கள், நூலகம், பூங்கா என பல்வேறு திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளன எனவும், சென்னைக்கு அடுத்து கோவையில் சர்வதேச விளையாட்டு மைதானம் அமைய உள்ளதாகவும், ஓரிரு நாட்களில் ஹாக்கி மைதானம் திறக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார்.
சென்னை நீங்களாக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் அதிக முறை சுற்றுப்பயணம் செய்த மாவட்டம் கோவை மாவட்டம் என்ற பெருமையை பெறக்கூடிய அளவிற்கு திட்டங்களையும் நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். உதாரணத்திற்கு அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய மேம்பாலத்தினுடைய மதிப்பு 1791 கோடி ரூபாய். பெரியார் நூலகம், தங்க நகை தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பூங்கா அமைக்கக்கூடிய பணிகள், புதிய குடிநீர் திட்ட பணிகள், பாதாள சாக்கடை திட்டங்கள் என தொடர்ச்சியாக திட்டங்களையும் நிதிகளையும் தந்த முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கோவை மாநகராட்சி பகுதிகளில் கடந்த ஆட்சியில் போடாத சாலைகளை, பராமரிக்காத சாலைகள் எல்லாம் புதிதாக அமைக்கப்பட வேண்டும் என்ற மக்களுடைய கோரிக்கையினை ஏற்று 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதியாக கொடுத்து அந்த சாலைகளை புதிதாக அமைத்திட உத்தரவிட்டு அந்த பணிகளை முடித்து தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.